மக்களவைக்கான மூன்றாம் கட்ட தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வாக்களித்தார். முன்னதாக காந்திநகர் பகுதியில் உள்ள தனது தாயார் ஹீராபென் வசிக்கும் இல்லத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவரது காலில் விழுந்து ஆசி பெற்றார். பின்னர் இருவரும் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். சில நிமிடங்கள் தாயாரிடம் பேசிய பிரதமர் மோடி அதனைத் தொடர்ந்து அகமதாபாத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு புறப்பட்டார். அகமதாபாத்தின் ராணி பகுதியில் இருக்கும் நிஷான் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு ஜீப்பில் வந்த பிரதமர் மோடி அங்கு காத்திருந்த அமித்ஷா மற்றும் அவரது குடும்பத்தினரை சந்தித்து சில நிமிடங்கள் பேசினார். அப்போது அமித்ஷாவின் பேத்தியை கையில் தூக்கி வைத்து பாசத்துடன் அவர் கொஞ்சினார். பின்னர் நிஷான் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடிக்கு நடந்து சென்ற பிரதமர் மோடி அங்கிருந்த வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் உரிய ஆவணங்களை காண்பித்து தனது வாக்கினை பதிவு செய்தார். தொடர்ந்து அங்கிருந்து வெளியே வந்த பிரதமர் வாக்குச்சாவடியில் காத்திருந்த மக்களுக்கு தனது ஆள்காட்டி விரலில் இருந்த மையை காட்டியபடியே சிறிது தூரம் நடந்து சென்றார். பின்னர் பேட்டியளித்த பிரதமர், இந்திய குடிமகன் என்ற முறையில் ஜனநாயக கடமையை ஆற்றியது மகிழ்ச்சியும் மனநிறைவும் அளிப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். கும்பமேளாவில் நீராடிய பின்னர் மனதில் புனித நிலை ஏற்படுவது போல இன்றைய தினம் வாக்களித்த பிறகு மனம் தூய்மை அடைவதாக உணர்கிறேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இளம் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்த பிரதமர் மோடி உலகமே இந்த தேர்தலை உற்று நோக்கிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தீவிரவாதிகள் ஐஇடிக்கள் மூலம் தங்களது பலத்தை காண்பிப்பதாகவும், ஆனால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் ஓட்டர் ஐடிக்கள் மூலம் தங்கள் வலிமையை காண்பிப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
आतंकवाद का शस्त्र आईईडी होता है और लोकतंत्र का सत्र, लोकतंत्र का शक्ति, लोकतंत्र का शस्त्र वोटर आईडी होता है।